உங்க அத்தைய வச்சுட்டு அவர் அடிக்கிறாரான்னு கேட்டேன்.
<laughs> அது எப்படி பண்ணுவாரு? அத்தைக்கு மரியாதை கொடுக்க மாட்டாரா?
ஆ, இந்த வீட்ல இப்போ என்ன வேணாலும் நடக்கும். போன வாரம் வரைக்கும் விஜய் வீட்டுக்குள்ளேயே விடாதுல. இன்னைக்கு ஏதோ காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கடலை போடுற மாதிரி அம்மா பேசிட்டு இருக்கு பாருங்க.
நல்லதானே கங்கா? ஆ
ஐயோ.
அது பிரதர் வாங்க, அங்க உட்காந்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆ இந்த வரேன்.
எங்க எங்க போறீங்க?
ஆ வா கங்கா.
போகாதீங்க.
அ, அ, அக்கா நீ வாக்கா.
ம், அதான் கூப்பிடுறாங்களே, வா. அட வா கங்கா.
வாங்க தம்பி,
Sit down.
வா.
வாங்க
ம்
ஆ ஆ
உட்காருங்க.
ம் சாப்பிடுங்க.
இந்தாங்க தம்பி, சாப்பிடுங்க.
ஏங்க,
ஏ கங்கா, இந்தா.
வேண்டாம்,
நானும் வந்ததுலேருந்து பார்க்குறேன், நீங்க ஏன் என் கூட பேச மாட்டேறீங்க?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
இவ இப்படிதான் தம்பி, சரியான உம்மனா மூஞ்சி, யார்கிட்டயும் பேசவே மாட்டா.
உம்முனா மூஞ்சியா?
ஆமா, ஊர்ல இருந்து சொந்தக்காரங்களாம் வீட்டுக்கு வந்தா கங்கா மட்டும் வெளியே வரவே மாட்டா. என்ன நல்லா தெரிஞ்சும் என்கிட்டயே பேச மாட்டா. அத்தை சொன்ன மாதிரி சரியான உம்மனா மூஞ்சி.
அ, <laughs> அ, உங்ககிட்ட நல்லா பேசுறால மாமா, அது போதாதா?
ஊர்ல ரொம்ப நாளைக்கு எனக்கு மூணு பொண்ணுங்க தான் இருக்காங்கன்னு நினைச்சாங்க. ஏன்னா இவ தான் வெளியவே வர மாட்டாளே.
உங்களுக்கு தெரியுமா, நாங்க இவளுக்கு எலின்னு செல்ல பேர் வச்சிருந்தோம்.
லூசு.
வலைய தோண்டிட்டு உள்ள உட்காந்துட்டு யாரும் இல்லாதப்போ வெளியே வரோம்ல, அந்த மாதிரி இவளும் பண்ணுவா.
ஆமா,
அதனாலதான் இவளுக்கு எலின்னு செல்லமா பேர் வச்சோம்.
சிறப்பான புருஷன் எனக்கு.
அப்படி இருக்கிறதும் நல்லது தானே மாமா.
ஆமாமா, நல்லதுதான்.
உங்களுக்கு நான் இங்க இருக்கிறது பிடிக்கலையோ?
ஐயோ, அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க.
நீங்க பிடிக்கலன்னு சொன்னாலும் நான் போக மாட்டேன். இனிமே இங்க இருந்து போறதா இருந்தா அத்தை இல்லாம நான் போக மாட்டேன். ஸ்வீட் அத்தை.
போங்க தம்பி, நீங்க வேற.
சரி, நீங்க எல்லாம் பேசிட்டு இருங்க, நான் வந்துடுறேன். நான் வரேன்.
ஏய், இங்கே இரு, ஜாலியா இருக்குல்ல.
எது சும்மா இருந்த என்ன கூப்பிட்டு எலின்னு சொல்றதா?
ஏங்க ஏங்க சும்மா இருங்க.
கோதாவரி, உங்களுக்கு நல்ல ஹியூமர் சென்ஸ்பா. என்ன?
இருக்கட்டும், எனக்கு கால் வலிக்குது, நான் போய் படுக்கிறேன்.
ஆ, கால் வலிக்குதா?
ஏய்,
கங்கா, கங்கா.
இவ எப்பவுமே இப்படிதான்.
சரி, நான் அப்புறமா வரேன்.
ஆ சரி விஜய்.
ம்.
என்ன நடக்குது?
என்ன?
ஏதோ நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தீங்களே.
ஆ, அது அது ஒண்ணும் இல்ல கங்கா.
காலையில இருந்து நானும் பாத்துட்டு தான் இருக்கேன். நீங்களும் விஜயும் ஏதோ பேசிக்கிட்டே இருக்கீங்க.
ஏன் பேசக்கூடாதா?
அதை என்கிட்ட சொல்லலாம்ல?
அவ்வளோ ஒரு முக்கியமான விஷயம்லாம் இல்ல கங்கா.
என்னக்கா
மாமாவும் விஜயும் ஏதோ பேசிட்டு இருந்தாங்க. என்னன்னு உனக்கு தெரியுமா?
அவங்க என்ன பேசுறாங்கன்னு எனக்கு எப்படிக்கா தெரியும்?
அப்புறம் எதுக்கு என்னக்கான்னு வந்து கேக்குற?
ஆ? என்னாச்சு இவளுக்கு?
ஏய், அவங்க ரெண்டு பேருக்கும் சாப்பாடு வேண்டாமா? உங்களுக்கு பசிக்கும் போது சொல்லுங்க, தோசை ஊத்தி தரேன்.
மாமாக்கு சாப்பாடு வேண்டாமா? ஏன்?
மாமா விஜயும் வெளியே போறாங்களா?
எங்க போறாங்க?
அ, கேக்கல.
விஜய் எங்க போறாருன்னு உனக்கு தெரியாதா?
வந்து சொல்றேன்னு சொன்னாங்கக்கா.
காவேரி, நான் அப்படியே கிளம்புறேன்.
ம்.
நான் போயிட்டு ஃபோன் பண்ணுறேன்.
ஆ.
ம், வரேன் அத்தை.
ம்
அத்தை நான் வரேன்.
ம்.
வரேன் காவேரி.
ஆ.
கங்கா போயிட்டு வந்துடுறேன். இன்னைக்கு நீ கடைக்கெல்லாம் போக வேண்டாம், நான் வந்ததும் போலாம்.
எங்க போறீங்க?
ஆ, போகும்போதே அப்படி கேட்காத கங்கா.
ஏய்
வாங்க விஜய் போலாம். ம்.
சரி, வரோம்.
ம். என்னக்கா?
ஏய்.
விடு.
ஐயோ,
வரேன் காவேரி.
ஏய், எங்கடி போறாங்க?
அதான் போயிட்டு ஃபோன் பண்றேன்னு சொல்றாங்கல்ல.
போகும்போதே சொல்லிட்டு போனா என்னவா?
அக்கா, ஏதோ ஒரு வேலையா ரெண்டு பேரும் போறாங்க.
ரெண்டு பேருக்கும் அப்படி என்னடி வேலை?
எனக்கு எப்படிக்கா தெரியும்?
உனக்கு தெரியும், நீ மறைக்கிற.
நீ என்ன லூசாக்கா? வெளிய போயிட்டு வரோன்னு சொன்னாங்க, நானும் சரின்னு சொன்னேன்.
என்னங்கடி?
மா, மாமாவை எங்கேயோ கூட்டிட்டு போறாருமா விஜய்.
அதுக்கு என்ன,
கடையை கூட திறக்காம எங்கம்மா போறாரு?
ஏதாவது வேலையா இருக்கும்டி.
சொல்லிட்டு போக வேண்டியதானே?
அக்கா விடேங்கா, நீ இப்படி மண்டைய நோண்டிக்கிட்டே இருந்தனா அப்புறம் லூஸ் ஆயிடுவ. அவங்க தான் போயிருக்காங்கல்ல, வந்துருவாங்க. வந்ததுக்கு அப்புறம் கேட்டுக்கோ.
மா, நீ ஃபோன் பண்ணி கேளுமா.
யார்கிட்ட?
மாமா கிட்ட.
அடிச்சு பல்லுகளெல்லாம் கழட்டிடுவேன். ஒரு மனுஷன் வெளியே போக கூடாதா? இந்த வரத்து வர பேசாம இர்றி.
தனியா போயிருந்தா பரவாயில்ல, விஜய் நம்பில போயிருக்காரு, அதான் பயமா இருக்கு.
ஆமா, அவரு ஒரு கொலை பண்ண போறாரு, அதான் மாமாவையும் கூட கூட்டிட்டு போறாரு.
அதானே, நீங்க வாங்க போலாம் வாங்க.
வாக்கா, சும்மா.
யார் இவ?